இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6இல் உரைநடை உலகத்தில் பன்முக கலைஞரை பற்றி பார்ப்போம். நுழையும் முன் இவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை என்னும் ஊரில் 1924 ஜூன் 3ஆம் நாள் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி என்பதாகும். தொடக்க கல்வியை திருக்குவளையிலும் தனது இறுதி வகுப்பை திருவாரூர் மாவட்ட நாட்டாமை கழக உயர்நிலைப் பள்ளியிலும் பயின்றார். இயற்பெயர் மறைந்து இட்ட பெயர் நிலைக்கும் அளவுக்கு கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தன்னை அடையாளப்படுத்தி பெருமைப்படுத்தி கொண்டது கலை. அவரை பற்றி பேராசிரியர் அன்பழகனார், கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர், பழுமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர், தொட்டது துலங்கத் துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர், செந்தமிழுக்கோர் தீமையெனில் தம் உயிரும் தந்திட துணியும் தியாகத் திருவுருவம் என்பார். கலைஞரின் பன்முகங்கள். கருணாநிதி அவர்கள் பன்முகத்தன்மை கொண்டவர் என்பதனை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் அவரின் சிறப்புகளை 11 தலைப்புகளில் உள்ளடக்கி பாடம் தயாரிக்கப்பட்டுள்ளது. குழந்தை உள்ளம் கொண்ட கலைஞர், பேச்சுக் கலைஞர், நாடகக் கலைஞர், திரைக்கலைஞர், இதழியல் கலைஞர், இயற்றமிழ் கலைஞர், கவிதை கலைஞர், கட்டுமான ஆர்வலர் கலைஞர், செந்தமிழ் கலைஞர், ஏற்றமுள்ள தமிழில் இன்றுமுள்ள கலைஞர் என மேற்கண்ட தலைப்புகளில் கருணாநிதி சிறந்து விளங்கிய துறைகளில் அவர் செய்த சாதனைகள் பாடத்தில் தொகுக்கப்பட்டுள்ளது. மேலும் கலைஞர் கருணாநிதி பணியாற்றிய திரைப்படங்களில் சமூக கருத்துக்களை எடுத்துரைத்த திரைப்படங்கள் சிலவும் பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. மேலும் இந்த பாடப்பகுதியின் இறுதியில் தமிழ் வெல்லும் என்று அவரின் கையெழுத்தையும் பதித்துள்ளனர்.
கலைஞரின் பன்முகங்கள். முதலில் நாம் பார்க்க இருப்பது குழந்தை உள்ள கவிஞர். கலைஞர் கருணாநிதி எழுதிய புதினங்களுள் ஒன்றுதான் புதையல்.
அதில் தம்முடைய கருத்தினை குழந்தை உள்ளத்துடன் பதிவு செய்திருப்பார். அதை படிக்கும் வாசகர் மனமும் கூட மழையிலே நனைந்து போகும். அந்த அளவிற்கு அவை அமைந்திருக்கும். என்னவென்று பார்ப்போமா? நானும் தங்கையும் மழையை கண்டாலே மயில் போல குதிப்போம். முன்பெல்லாம் மழைத்துளிகளிலே நிற்பதை விட ஆனந்தம் வேறு இல்லை என்று எண்ணுவோம். உடம்புக்கு ஆகாது, உள்ளே வாங்க என்று பாட்டி அன்பாக கோபிக்கிற வரையிலே மழையிலே நனைந்து கொண்டு ஆடுவோம், பாடுவோம். வீட்டுக்குள்ளே வந்துவிட்டால் கூட திண்ணையிலே அமர்ந்து மழையை ரசிப்போம். தெருவிலே சிறு சிறு வாய்க்கால்கள் போல நெளிந்தோடும் மழை தண்ணீரிலே நாங்கள் மிதக்க விட்டிருக்கிற காகித படகுகள் எவ்வளவு எவ்வளவு! இசை முகிழ்த்த புலமும் வேளாண் செழித்த நிலமுமான திருவாரூர் மாவட்டத்தின் எழில் சூழ்ந்த சிற்றூர் திருக்குவளை. அவ்வூரில் 1924ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 3ஆம் நாள் ஏராள் நிலத்தையும் நாவால் தமிழையும் பண்படுத்திய விவசாய கவிஞர் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் மூன்றாவது மகனாக பிறந்தவர்தான் கலைஞர் கருணாநிதி.
போராட்டக் கலைஞர். தாம் பிறந்த திருக்குவளையில் தொடக்க கல்வியை நிறைவு செய்தார் கலைஞர். பின்பு திருவாரூரில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்தார். அங்குதான் தமக்கு அரசியல் அரிச்சுவடியாக அமைந்த ஒரு புத்தகத்தை துணைப்பாடமாக படித்தார் மாணவர் கலைஞர். 1921இல் சென்னை மாகாணத்திற்கு நீதிக் கட்சியின் சார்பில் முதல் அமைச்சராக இருந்த பனகல் அரசரின் சாதனைகளை கூறும் நூல் அது. பள்ளி முடிந்த மாலை வேளைகளில் தாம் எழுதிய வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடலை முழங்கியபடி இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை திரட்டி திருவாரூர் வீதிகளில் ஊர்வலம் வந்தபோது அவருக்கு வயது 14. போராட்ட பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர். அந்த போராட்ட பண்பே அவருக்குள் இருந்த கலைத்தன்மையை வளர்த்தது.
பேச்சுக் கலைஞர்.
இளமை பருவத்திலேயே தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்கள் கலைஞரை ஈர்த்தன. அது மட்டுமல்ல, பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா ஆகியோரின் பேச்சாற்றல் அவரை மிகவும் கவர்ந்தது. மேடை பேச்சினில் பெரு விருப்பம் கொண்ட அந்த கிராமத்து இளைஞர் நட்பு என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலரால் பாராட்டப்பட்டது. பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக சிறுவர் சீர்திருத்த சங்கம், மாணவரிடையே ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை தொடங்கினார். தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையிலேயே தம் ஆயுளை செலவிட்ட கலைஞர் தாம் சென்றவிடமெல்லாம் செறிவாக தமிழ் பேசி தன்மானத்தை, தமிழ் உணர்வை, தமிழ் இலக்கியத்தை, பகுத்தறிவை, மத ஒருமைப்பாட்டை, சமூக நல்லிணக்கத்தை நமக்கெல்லாம் ஊட்டினார். இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படுபொருள் பயனிலையேல் விழுவாய், அறிவில் மூத்தோரைத் தொழுவாய், அரிய பயன் காணா ஆழ உழுவாய் என்று தமக்கே உரிய நடையில் பேசுவது கலைஞருடைய முத்தான பேச்சுக்கு ஒரு முத்திரை. நாடகக் கலைஞர். தமக்கே உரிய தனி நடையால் தமிழரையெல்லாம் மேடை நாடகங்களின் பக்கம் ஈர்த்தார் கலைஞர். அவர் எழுதிய பழனியப்பன் என்னும் முதல் நாடகம்தான் 1944ஆம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ உட்பட பல நாடகங்களை எழுதினார். அவரே எழுதிய தூக்கு மேடை என்னும் நாடகத்தில் நடிகர் எம்.ஆர். ராதாவுடைய வேண்டுகோளுக்காக மாணவர் தலைவராக கருணாநிதியே நடித்திருக்கிறாரு. அந்த நாடகத்துடைய பாராட்டு விழாவில் தான் அவருக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பெயரே அளிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பின்னாளில் மக்கள் அவரை அன்புடன் அழைக்கும் பெயராக கலைஞர் கருணாநிதி என்று ஆகிவிட்டது.
திரைக்கலைஞர். கலைஞருடைய திறமையை உணர்ந்த இயக்குனர் ASA சாமி அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக 1947 நடித்த ராஜகுமாரிங்கிற படத்துக்கு முழு வசனத்தையும் கலைஞரை எழுத சொன்னாங்க. படத்தின் தொடக்க தலைப்புகளில் வசன உதவி மு. கருணாநிதி என்று போடப்பட்டிருந்தது. படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. திரைக்கலை உலகில் இரண்டு பெரிய நட்சத்திரங்கள் உதித்தன.
கலைஞரின் கதை வசனத்தில் எம்ஜிஆரின் நடிப்பில் மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நாம், மலைக்கள்ளன் முதலான படங்கள் தொடர்ந்து வெளிவந்தன. கலைஞரின் வசனங்கள் சொல் புதிது சுவை புதிது என்று கேட்போர் வியக்கும் வண்ணம் அமைந்தன. எம்ஜிஆர் உச்ச நட்சத்திரமானார். கலைஞரும் உச்சாணி கொம்புக்கு உயர்ந்தார். இருவருக்குமான கலை உறவு நீண்ட காலம் தொடர்ந்தது. தமிழ் திரையுலகின் திருப்பு முனையாக பாவலர் பாலசுந்தரம் கதை எழுதிய பராசக்திக்கு திரைக்கதை, வசனம் எழுதினார் கலைஞர். படம் வெளிவந்த மறுநாள் பாரெங்கும் பராசக்தி பற்றிதான் பேச்சு. தமது முதல் படத்திலேயே புகழின் உச்சத்தை தொட்டார் சிவாஜி கணேசன். அப்படத்தினால் தாம் ஏற்கனவே ஏறிய புகழ் மலையின் சிகரத்தை தொட்டார் கலைஞர். நீதிமன்ற காட்சி உட்பட அவரது கருத்தாழமிக்க கலைநயமிக்க வசனங்களுக்குத் தன் நடிப்பாலும் உச்சரிப்பாலும் உயிர் கொடுத்தார் சிவாஜி. அதன் பிறகு சிவாஜி கணேசனின் நடிப்பில் உருவான திரும்பிப்பார், மனோகரா, ராஜாராணி முதலிய திரைப்படங்களும் கலைஞரின் கதை வசனத்தில் தொடர்ந்து வெளிவந்து வெற்றி படங்களாக அமைந்தன. அறிஞர் அண்ணாவின் ரங்கோன் ராதா என்ற கலைஞரின் வசனங்களை பேசி நடித்தார் சிவாஜி கணேசன்.
இந்த படத்தில் டி.ஆர். பாப்பா இசையில் இடம்பெற்ற 11 பாடல்களில் 4னை எழுதினார் கலைஞர். மந்திரகுமாரி தொடங்கி பல படங்களில் கலைஞர் எழுதிய திரைப்பட பாடல்களும் புகழடைந்தன.
மறக்க முடியுமா என்னும் திரைப்படத்தில் அமைந்த காகித ஓடம் கடல் அலை மேலே என்னும் பாடல் காலத்தால் மறக்க முடியாத மக்கள் மனதில் இடம்பெற்றுள்ள பாடலாகும். மட்டுமே புகழடைந்தவர் அல்லர் நம் கலைஞர். அவரது வசனங்கள் கேட்பவர்களுக்கு மொழி இன்பத்தை கூட்டுபவை,
சிந்தனைகளை கொண்டிருப்பவை. இன்றைய இளைஞர்களையும் வசீகரிக்கும் வகையில் கலைஞரது கதை வசனங்கள் அமைந்திருப்பது சிறப்பு.
கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள்
பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். சமூக கருத்துக்களை பேசிய படங்கள் என்னவென்று பார்த்தால் மருதநாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார். பெண்கள் முன்னேற்றம் பற்றி பேசிய படங்கள் மணமகள், ராஜா ராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். அரசியல் பேசிய படங்கள் புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமாரி, வண்டிக்காரன் மகன். இலக்கியம் பேசிய படங்கள் அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை.
மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்றக் கிளம்பி விடுகிறது என்னும் பூம்புகார் வசனமும், ராஜாராணி படத்தில் சாக்ரடீஸ் கதாபாத்திரம் பேசுவதாக வரும் வசனமும், போதும் மனோகரா பொங்கி எழு என்ற மனோகரா படத்தின் வசனமும் கலைஞரின் எழுத்துக்கூர்மையை காலத்திற்கும் எடுத்துச் சொல்லக்கூடியவை. 1947ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயதில் திரைப்படங்களுக்கு எழுதத் தொடங்கினார் கலைஞர். 2011இல் தொலைக்காட்சிக்காக எழுதிய ராமானுஜர் தொடர் வரையிலும் நிறைவாக எழுதினார். அப்போது அவருக்கு வயது 92.
இந்த வீடியோ காணொளியில் எஞ்சி இருப்பதை பார்ப்போம். நன்றி.